நான் பேசினது ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை, தூய ஆவியின் வல்லமையை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. எப்பொழுது நீங்கள் பேசும்போது பரிசுத்தாவின் வல்லமை வெளிப்படுகிறதோ அப்போ ஆத்ம ரட்சிப்பு நடைபெறும். அது இல்லாமல் நம்ம சூப்பராக பேசலாம், பயங்கர பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப சூப்பர் கண்டென்ட்டை போய் பேசலாம், ஆத்மாவை ஆதாயம் செய்யாது. ஆத்மாவை மனம் திரும்ப வைப்படைய வேலை பரிசுத்தாவியோட வேலை. ஒரு மனிதன் மனம் மாறுகிறான்னா அந்த வேலையை செய்கிறது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அதற்கு பயன்படுத்துகிற டூல் என்னது? நற்செய்தி. நற்செய்தி தான் அந்த டூல். இறை செய்தி, நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது அந்த நற்செய்தி உள்ள யார் போகிறது? இறை வார்த்தைக்குள்ளாக யார் இருக்கிறது?
பரிசுத்த ஆவி.
ஆ யோவான் ஆறு அறுபத்தி மூன்று, ஊன் இயல்பு ஒன்றுக்கும் உதவாது, வாழ்வு தருவது தூய ஆவியே.
இயேசு.
நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வழிக்கும் தூய ஆவியை கொடுக்கிறது. ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா it has life and spirit இருக்குது. அந்த வார்த்தைக்குள்ளாக வாழ்வு உண்டு, பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அப்போ ஒரு வார்த்தை, இறை வார்த்தை போகும் பொழுது அந்த வார்த்தைக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு இருக்குது. லைஃப் லைஃப் ஜீசஸ் தான், ஜீசஸ் தான் லைஃப் வருது. அந்த வாழ்வு இருக்குது. இன்னும் என்ன இருக்குது? பரிசுத்த ஆவியானவர் உள்ள இருக்கிறார். அதனால தான் இறை வார்த்தையை நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கும்போதே அபிஷேகத்தில் நிரப்பப்படுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. விசுவசிச்சிங்கன்னா கொர்நேலியு வீட்டில் பேதுரு பேசும்பொழுது என்ன ஆச்சு? மக்கள் ஆவியில் நிரப்பப்பட்டார்கள். ஏன்னா வார்த்தையில் அந்த பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். இந்த வார்த்தையானவர் தான் போய் அவங்களுடைய மனதை மாற்றுகிறார். நம்ம அடுத்த அடுத்த வாரம் டைம் இருந்ததுன்னா கொஞ்சம் டீப்பாக அந்த ஸ்டெப்ஸை சொல்கிறேன், எப்படி ஒரு ஆத்மா மனமாற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம பேசுகிற வார்த்தை பரிசுத்தாவின் வல்லமையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் மறுபடியும் என்ன சொல்றார்? உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளுடைய வல்லமையே. சரி, நம்ம பிரசங்கம் பண்ணுறது, ஊழியம் பண்ணும்போது கடவுளுடைய வல்லமை வெளிப்படுவது மிக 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 அவசியம். நிறைய சகோதர சகோதரிகள் அது தேவையில்லை, அற்புதங்கள் தேவையில்லை, நோயை குணப்படுத்துறது தேவையில்லை, டெலிவரன்ஸ் தேவையில்லை, பேயை ஓட்டுறது தேவையில்லை. பைபிளில் எங்கேயாவது ஒரு வார்த்தையை காமிங்க பார்க்கலாம். இந்த விவிலியத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல டெலிவரன்ஸ் தேவையில்லை, பேய் ஓட்டுறது தேவையில்லை, இல்லை பேய் ஓட்டுறது முக்கியம் இல்லை, அல்லது நோயை குணப்படுத்துறது முக்கியம் இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லியிருக்கான்?
சொல்லப்படல பிரதர்.
ஆனால் இன்றைக்கி நிறைய ஊழியருங்க அப்படி சொல்கிறாங்க. குணப்படுத்துவது, நோயை குணப்படுத்துறது முக்கியம் கிடையாது, பேயை ஓட்டுறது முக்கியம் கிடையாது. முக்கியம் இல்லாத காரியத்தை இயேசு செஞ்சுட்டு இருந்தாரா?